பாட்டி பார்த்துட்டிங்கன்னா ரோஹிணி தரப்பு நியாயத்தெல்லாம் கேட்டு வித்யா கிட்ட, வித்யா இதுக்கு தான் நீ கோவப்படுறதுனால தான் அவள் இப்படியெல்லாம் நடந்துக்கிறா, உன்னோட பேராசினால் தான் இவ்வளோ தப்புக்கும் காரணம், எல்லாத்துக்குமே முழுக்க முழுக்க காரணம் நீ தான்ற மாதிரி சொன்னோடனே வித்யா பார்த்தீங்கன்னா செம கோவம் வந்துடுது. அப்போ இவ்வளோ ஒன்றும் இல்லாத தான் நான் இல்லை அப்படி ஆசைப்படுறதுல என்ன தப்பு இருக்குது, என் மகன் நல்லா படிச்சிருக்கான், நல்ல நிலமையில இருக்கான், அதனால தான் நான் அவனுக்கு பணக்கார வீட்டு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன், அதில் ஒரு எல்லா அம்மாவுக்குலாம் ஆசைப்படுறது தான் நானும் ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே பாட்டி இருந்துட்டு பார்த்தீங்கன்னா, நீ ஆசைப்பட்டது தப்பு இல்லை, ஆனால் பேராசைப்பட்ட பற்றி அதுதான் தப்பு, சரி ஆனது ஆச்சு, நடந்தது நடந்துன்னு போகுது, இனிமேல் ஆனால் வந்து எல்லாருமே வந்துட்டு பழசெல்லாம் மறந்துட்டு சந்தோஷமாக இருக்க பாருங்க அப்படின்னு சொல்ல உடனே வித்யா வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ ஏமாத்திருக்கா, அவள் கூட நான் சந்தோஷமாக இருக்கணுமா, அவள் இனிமேல் என்ன தான் பண்ணாலும் வந்துட்டு அவளை நான் நம்புற மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே பாட்டியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா, வித்யா நான் இப்போ மீனாட்சி நான் சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கற்பூரத்தை எடுத்து வந்து, ரோஹிணி இது வரல நீ சொன்னதெல்லாம் ஓகே, இதெல்லாம் ஓகே தான், ஆனால் இனிமேல் வந்து நாங்கள் எதனா தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்கா, இல்லை இப்போ நீ சொன்னது தான் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை பாட்டி நான் இப்போ சொன்னது தான் உண்மை, இது தவிர நான் வேறு எதுவும் மறைக்கல அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலையுமே வந்துட்டு, சரி நீ சொன்னதெல்லாம் நான் ஏற்றுறோம், ஆனால் இப்போ நீ சொன்னது தான் உண்மைன்னு சொல்லி நான் ஏற்றுறேன், ஆனால் இதுக்கு பின்னாடி உன்னை பற்றி எதனா உண்மை தெரிஞ்சுன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க, இல்லைப்பா இனிமேல் வந்து நான் எதுவும் மறைக்கல, இதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி இப்போ சொன்னதே சரியாக இருக்கட்டும், சரி இதெல்லாம் மறந்துட்டு நான் இனிமேல் உண்மையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணுன்னு சொல்லி கேட்க உடனே ரோஹிணியுமே வந்துட்டு பார்த்துக்கிட்டான்னா, சத்தியம் இனிமேல் நான் வந்து எதையுமே மறைக்க மாட்டேன், நான் இனிமேல் மனோஜுக்கு உண்மையாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரூமுக்கு கிளம்பி போயிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்துட்டு வித்யா கிட்ட பேச போக உடனே வித்யா வந்துட்டு, டேய் நீ இனிமேல் என் கூட பேசாதடா, நீயும் சேர்ந்து உங்கள் பொண்டாட்டி கூட சேர்ந்து எல்லா விஷயத்தையும் அம்மா கிட்ட இருந்து மறைச்சிக்கிற பார்த்தியா, நான் உனக்காக எல்லா விஷயமும் பார்த்து பார்த்து செய்கிறேன், ஆனால் நீ இருந்தாலுமே வந்துட்டு எனக்குவே வந்து இந்த விஷயத்தெல்லாம் மறைச்சிருக்க, இனிமேல் நீ எங்கள் மூஞ்சிலே முழிக்காத, என் கூட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பார்த்தீங்கன்னா வித்யாவுமே ரூமுக்கு போயிடுறாங்க. பாட்டியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அவ விட்றா, அவள் அப்படி தான், இனிமேல் வந்து பார்த்துக்கலாம், நீ இனிமேல் ஆனால் ரோஹிணி கூட சந்தோஷமாக இருக்க பாரு, அதுவே நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அட்வைஸ் பண்ணிட்டு எல்லாருமே அவங்கவுங்க ரூமுக்கு போயிடுறாங்க. ஆனால் மீனாவும் முத்துவும் பார்த்துக்கிங்கன்னா, இந்த பார்லர் அம்மா இப்போ கூட வந்து ஏதோ உண்மையாக மறைக்கிற மாதிரி தாங்க இது, ஏன்னா அந்த அளவுக்கு லேசுப்பட்ட பொண்ணு இல்லை இது, என்னதான் இருந்தாலும் நாம தான் வந்து கண்டுபிடிக்கணுங்க அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, அதையும் பார்த்தால எப்படி இருந்தாலும் உண்மை ஒரு நாளைக்கு வெளியே வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அமைதியாயிடுறாங்க. ஆனால் ரூமுக்கு போன ரோஹிணி பார்த்துட்டிங்கன்னா, இந்த முத்துவும் மீனாவில் தான் நான் இவ்வளோ பெரிய சங்கடத்துக்குள்ளானேன், இவங்களை இனிமேல் நிம்மதியாகவே இருக்கக்கூடாது, என்னோட முழு வேலையை ஃபஸ்ட்டு இவங்களை என்ன பண்ணுமோ அதை பண்ணி இவங்களை வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு ரூமில் புழங்கிட்டு இருக்க மனோஜுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரூமுக்கு போன உடனே பார்த்தீங்கன்னா ரோஹிணி என்னை மன்னிச்சிடு ரோஹிணி, உன்னை காப்பாற்றுறதுக்கோசரம் தான் அம்மா கிட்ட இப்படி போய் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல, ரொம்ப thanks Manoj, நீ உன்னால் தான் நான் வந்து இன்றைக்கி தப்பிச்சேன், உன்னால் நான் ஆனால் வந்துட்டு உங்கள் அம்மா என்னை அடித்தது என்னால் தாங்கிக்கவே முடியல, நீ என்ன வேணாலும் பண்ணலாம், ஏன்னா உனக்கு முழு உரிமையும் இருக்குது, ஆனால் உங்கள் அம்மா என்னால் அடிச்சது தான் வந்து என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்ல, சரி விடு அவங்க கோவத்தில் அப்படி ஏதோ பண்ணிட்டாங்க, நான் இனிமேல் அப்படி பண்ண மாட்டாங்க, நான் இருக்கல நான் பார்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதல் சொல்லிட்டு படி படுத்துடுறாங்க. மறுநாள் காலைல பார்த்துட்டிங்கன்னா ரோஹிணி வந்து பார்லருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக மீனா சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பார்த்தீங்கன்னா வித்யா அங்கே வந்துட்டு, என்ன மீனாவை சாப்பாடு கேட்டிருக்க, இனிமேல் வந்துட்டு உனக்கு தேவையான வேலையெல்லாம் நீ தான் செய்யணும், சும்மா சொகுசாக முன்ன மாதிரி இருந்துடலாம்னு நினச்சிருக்காத அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போய் சமையல் கட்டில் போய் சாப்பாடெல்லாம் செய்யுன்னு சொல்லிட்டு ரோஹிணி வேலை வாங்குறாங்க.
இதை பார்த்து ரோஹிணி பார்த்தீங்கன்னா, சே இது நான் எதிர்பார்த்தது தான், ஆனால் இந்த அளவுக்கு ஆஷா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல, சரி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சமையல் ரூமில் போயிட்டு ஏதோ முடிஞ்ச அளவுக்கு ஏதோ வேலையை பார்க்குறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.